தமிழ்நாடு இளைஞர் கட்சியோடைய துணை செயலாளர் கோகுல் அவங்கள நம்ம ஒரு நேரலை எடுக்கணும்னு இன்னைக்கு மதுரை மாநாட்டுக்கு வந்து தான் நம்ம அந்த ஒரு நேரலை கிடைக்கணுங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட கோகுல் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகேண்ணா, இப்போ நம்ம எத்தனையோ மாநாடுகள் எல்லாமே பார்த்துருப்போம். இன்னைக்கு இத்தனை மாநாடுகள்ல இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு அப்படிங்கிற ஒரு வித்தியாசமா இருக்கு. இது உங்களுக்கு பார்க்கையில எப்படி இருக்கு?
மாநாடா? இது மாநாடு மாதிரியா இருக்கு. இது திருவிழாங்க. இது வந்து இந்த ஊர் சைட்லலாம் ஒரு திருவிழா நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. இந்த 10 நாள் திருவிழா நடக்கும், கடை வீதியெல்லாம் இருக்கும். அதை குடும்ப குடும்பமா வந்து பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது நடக்குது. மாநாடு மாதிரியே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது மாநாடு மாதிரி இல்லை. மாநாடுனா ஒரு அரசியல் இருக்கவங்க, அரசியல்ல இருக்கவங்க, அதாவது இப்போ அந்த கட்சியோட உறுப்பினர்கள், அந்த கட்சியோட நிர்வாகிகள், அந்த கட்சியோட தலைவர்கள் இப்படிதான் வந்திருப்பாங்க. இங்க பாருங்களேன், அப்படியே அந்த கேமராலாம் அப்படியே திருப்பி பாருங்களேன், எல்லாம் குழந்தைங்க வண்டு நண்டு சுண்டெல்லாம் வந்து உள்ள வந்து பார்த்துட்டு போது கேட்டா வந்து எங்க விஜய் அண்ணாக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள போய் பாத்தீங்களா?
உள்ள பார்த்தாச்சு.
உள்ள எவ்வளவு வைப் இருக்கு பாத்தீங்க இல்லையா? இது மாநாடு மாதிரியே தெரியல.
இல்ல, அந்த இடத்துலதான் ஒரு கேள்வி என்னன்னாக்க, ஏற்கனவே விஜய் என்ன சொல்லிட்டாங்க, குழந்தைகள், பெரியவங்க, கர்ப்பிணி பெண்கள் வர வேணாம்னு. ஆனா இப்ப குழந்தைகள்லாம் எல்லாம் நிறைய வர்றாங்களே அப்படிங்கிறதான் இப்ப ஒரு கேள்வியா இருக்கு.
அதுதான் அந்த ஏன் வர வேணாம்னு சொன்னாங்கன்னா, அவங்களோட பாதுகாப்புக்கு கருதி அவர் வேணாம்னு சொல்லிட்டார். விஜய் அண்ணா வந்து குழந்தைகள் வந்தா வெயிலோட தாக்கம் இருக்கும், கர்ப்பிணி பெண்கள் தாங்க முடியாது மாநாடு அன்னைக்கு.
மாநாட்டு அன்னைக்கு.
இது வந்து மாநாடு அன்னைக்கு. அதனாலதான் முன்னாடியே குடும்ப குடும்பமா வந்து பார்த்துட்டு போறாங்க. இங்க என்ன எப்படி இருக்கு, என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க, இந்த செட்டப் எப்படி இருக்கு. இதுவே நீங்க மத்த மாற்று கட்சியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு மாநாடுலயும் போய் மக்கள் பார்த்து நான் பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி நடந்துமே நான் பார்த்தது இல்லை. ஒரு 10 நாளா நீங்க எந்த மீடியா சேனல் எடுத்து பாருங்க, நம்ம மாநாடு திடல்ல தான் காட்டுறாங்க, இதை வச்சுதான் பேசுறாங்க, இதை வச்சுதான் எல்லாமே பண்றாங்க, டிஆர்பி ரேட்டிங் ஏத்திக்கிறாங்க. ஆனா இது வந்து குழந்தைகள் வர வேணாம் அப்படின்னு சொன்னது வந்து பாதுகாப்பு கருதி தான் அவர் வேணான்னு வர வேணாம்.
அப்ப விஜயண்ணனுடைய
அதாவது இதே மற்ற கட்சினா நீங்க பாருங்க, எல்லாரும் வாங்க வாங்கன்னு தான் சொல்லுவாங்க, குழந்தைங்களையும் வாங்க, எல்லாரையும் வாங்க, ஏன்னா அவங்களோட சுயநலம். ஆனா விஜய் அண்ணா வந்து தன் சுயநலத்துக்காக என்னைக்குமே அவர் இருந்ததில்லை. அவர் வந்து மக்களோட நலனுக்காக மட்டும்தான் அவர் இது வரைக்கும் அவர் இருந்தது வந்து மக்களோட நலனுக்காக தான் இருந்தாரு. அந்த ஒரு ரீசனுக்காக குழந்தைங்களையும் பெரியவர்களையும் கர்ப்பிணி பெண்களையும் வர வேணாம் அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. எந்த கட்சியிலுமே இந்த மாதிரி சொன்னதில்லை. ஏன்னா எல்லா கட்சியிலையும் கூட்டத்தை காட்டணும் இல்லையா, எல்லாரையும் வர வேணும் தான் சொல்லுவாங்க, இது வேணாம்னு சொல்றாரு. அப்போ அவருக்கு அதை விட தாண்டி கூட்டங்கள் வரும்ன்றது அவருக்கு நல்லாவே தெரியும்.
அப்ப வந்து மக்கள் விஜயண்ணனுடைய பேச்சை மீறக்கூடாதுங்கிறக்காக மாநாட்டுக்கு முன்னாடியே எல்லாரையும் கூட்டியாந்து காட்டிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க.
கண்டிப்பா இருக்கலாம். வேணா விஜய் அண்ணா வந்து இப்போ விஜய் அண்ணா வந்து இப்போ கடவுள் மாதிரி ஆயிட்டார் தமிழ்நாடுக்கு. அதாவது ஒரு பிரச்சனைகள் எங்க இருக்கோ அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறது யாருன்னா கடவுள் தான் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, இவ்வளோ வருஷம் இத்தனை ஆண்டு காலமா ஒரு 50 ஆண்டு காலமா வந்து ஆட்சியில இருக்கிற கட்சியும் சரி, ஆட்சியில இல்லாத கட்சியும் சரி, நடத்தின எத்தனையோ மாநாடு இருக்கு, எத்தனையோ மாநாடுகள் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு மாநாடை வந்து யாருமே பார்த்தது கிடையாது. ஏன் நானே பார்த்தது கிடையாது. மாநாடு 1க்கு கூட நான் வந்து இந்த அளவுக்கு வைப்பை பார்க்கலாம். மாநாடு 2க்கு வந்து பயங்கர வைப்பா இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. ஸோ மக்கள் வரக்கூடாதுன்னு சொன்ன இடத்துக்கு போய் நிற்கக்கூடாது இல்லையா? அதுக்காக இன்னைக்கு கூட்டம் கூட்டமா மக்கள் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
அதுபோக இப்போ பார்த்தாங்கக்கா தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை தலைவர்கள் 5 பேர் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் புதுசாக இந்த மாநாட்டில் விஜயண்ணனுக்கு பக்கத்தில் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வச்சுருக்காங்கல்ல, அது என்ன காரணம்?
இல்ல கண்டிப்பா. அதாவது அதுல இன்னொரு வாசகம் வந்தது பாத்தீங்களா?
இல்லை
அதுல என்ன போட்டிருக்கு சொல்லுங்க. அதுல அது பாத்தீங்களா? அந்த வாசகம் பாத்தீங்களா?
இல்லை பார்க்கல, போட்டோ பார்த்தேன்.
அந்த வாசகத்திலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ரீசன்னா, மாற்றம் அப்படின்னு கேட்கும்போது 18 வருஷமா டிஎம்கே உருவாக்கி 67 ஆட்சி வந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆட்சி வந்தாங்க, அதுதான் 67. 77ல வந்து அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சி பிடிச்சாங்க. 67க்கும் 77க்கும் 10 வருஷம் டிஃப்ரென்ஸ் இல்லை. அதாவது ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு முதல் தேர்தலே வெற்றி பெற்றவர் எம்ஜிஆரும் ஒருத்தர், கரெக்டுங்களா? அந்த அந்த பாணியில வந்து விஜயனாவும் வருவாரு அப்படின்றதுக்கு தான் அந்த 2 போட்டோவை வச்சு டிஃபரன்ஷியேட் காமிச்சிருக்காரு. இதை தான் மாற்றம்னு சொல்றது.
அப்படி பார்த்தா எம்ஜிஆர் அவர்கள் இடைத்தேர்தல் ஒன்று சந்திச்சாங்க. அவர் முழுசா சட்டமன்றத்தில் நிற்கிறதுக்கு முன்னாடி இடைத்தேர்தல். விஜய் அண்ணன் ஈரோடு தொகுதியில் இடைத்தேர்தல் சந்திச்சிருக்கலாமே.
இல்லை கண்டிப்பா நீங்க சொல்றது நல்ல கேள்வி. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் இதுக்கு முன்னாடி வந்து டிஎம்கேல இருந்தவர். அதாவது கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் ஒரு 18 ஆண்டு காலம் டிராவலிங்ல இருக்க ஒரு கட்சியில இருந்தவர். அதுல இருந்து அப்போ அவர் இடைத்தேர்தல் பார்த்தாரு. அதுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பித்த பின்பு கட்சியோட முதல் தேர்தலே அவர் வெற்றி பெற்றதுனால தான் அது வந்து 77 வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவே வச்சிருக்காங்க, அதாவது இயராகவே வச்சிருக்காங்க, வருஷம், அதாவது ஒரு வரலாறு பெறப்பட்ட வருஷம்னு சொல்லி அதை வச்சிருக்காங்க. அந்த பாணியில 2026 விஜய் அண்ணா ஆட்சிக்கு வருவாருன்றதை நம்பி அவர் சொல்றாரு.
இப்போ அதுபோக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இலங்கையில் நடந்த பிரச்சனை அப்போ விஜய் அண்ணன் ஒரு அரசியல் கட்சி தலைவர் கிடையாது. ஆனால் இன்னைக்கு இலங்கை மக்களுக்காக போராடக்கூடிய நான் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் சீமான் அவர்கள் இன்னைக்கு பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலும் சரி திடீர்னு தம்பி விஜய்ங்கிறாரு, திடீர்னு பார்த்தா எனக்கு யாருன்னே தெரியாது, அவனுக்கு எனக்கும் போர் அப்படிங்கிறாரு, அப்புறம் புலிங்கிறாரு. இதை குறித்து உங்களுடைய கருத்து?
இல்ல, இது வந்து அவருக்கு வந்து பயம் வந்துருச்சு. அதாவது சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு 10 வருஷமா அவரும் தனித்து தனித்து போட்டிட்டார். போட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 எலெக்ஷன் அவர் நின்னார்னு நினைக்கிறேன். தனித்து போட்டிட்டு இப்போதான் 8% வந்திருக்காரு. அது 2, 4, 6, 8 அப்படின்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது ஒருத்தன் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த ஒரு செல்வாக்க ஒருத்தர் வந்து ஒரே நாள் எடுத்துட்டு போயிட்டா ஒரு பயம் இருக்கும் தெரியுங்களா? அந்த பயம் வந்து இப்போ ஒரு சீமான் வந்து இதே சீமான் வாய் வந்து இதே வருஷம் 2025 பிப்ரவரி மாசம் போட்டா விஜய் என்னோட தம்பி மாதிரிங்க, எனக்கு அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்ட வாய் இன்னைக்கு வந்து நான் புலி, நான் வேட்டையாடுருவேன். என்ன புலி, என்ன வேட்டையாடுருவேன்? இல்ல புலி வந்து ட்ரெஸ் போடாம சுத்தம், நீ அப்ப புலியா சொல்லுங்க. அதாவது ஒரு பயத்துல உளருவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் உளறிட்டு இருக்காரு. அதனால வந்து அவர் வந்து ஒரு பொருட்டாவே நாங்க மதிக்கிறதே கிடையாது. எங்கன்னா விஜய் அண்ணா வந்து அவரை அடிச்சு பாத்துக்கிறீங்களா? ஏதாவது பேசியோ எதிர்த்தோ?
இது வரைக்கும் யாருமே பேசணும்.
ஏன்னா விஜய் அண்ணா பேச மாட்டார். அரசியல் நாகரிகம் தெரிஞ்ச ஆள் வந்து விஜய் அண்ணா. ஆனா அவர் வந்து அப்படி இல்லை. பயம் எடுத்தா அந்த அழுத்தம் காரணமான என்ன பேசுறாங்க, என்ன யோசிக்கிறோம் அப்படின்றதே தெரியாது. ஸோ அந்த அழுத்தம் வந்து இப்போ சீமான் அவர்களுக்கு வந்துருச்சு. அதனால அவர் அப்படி பண்ணிட்டு இருக்காரு.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி இதெல்லாம் இல்லாம புது கட்சியா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் வந்தோன்னு, அதாவது இது வரைக்கும் ஆட்சி கட்டில் அமராத விஜயண்ணனை யார் வந்தாலும் தாக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி மக்களோட இடத்துல இருக்காரா?
இருக்கிறதுனால தானே அவ்வளோ அழுத்தம் தராங்க. இப்போ நாளைக்கு நீங்க பாப்பீங்க, இப்போ மாநாடு நாளைக்கு தான் நடக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு இப்பயே அது மாநாடு மாதிரி தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் மக்கள், எங்க பார்த்தாலும் தொண்டர்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. அப்போ மக்களுக்கு விஜயண்ணாவை பிடிக்காம தான் வந்து இவ்வளோ பேர் வராங்களா? சும்மா வேடிக்கை பார்க்க வரல. வேடிக்கை பார்க்க தீவுத்திடலோ இல்லை சுற்றுலா தலமோ இல்லை. ஆனால் இது சுற்றுலா தலம் மாதிரி மாத்திருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. அவர் 50-60 வருஷமா வந்து மக்கள் பார்த்து பார்த்து வெறுத்து மன உடைச்சலுக்கு ஆளாகி இப்போ வந்து விஜய் அண்ணாவை வந்து நாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ அழுத்தம் எங்கேருந்து வரும்? ஆளும் கட்சியிலும் வரும், எதிர்கட்சியிலேருந்து வரும், இவங்களுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லார் மூலியமாவும் வரும். ஏன் என்ன ரீசன்னா இவர் வந்து மக்களோட செல்வாக்கு அதிகமாக வாங்கிட்டார். அந்த பயத்தினால இந்த அழுத்தத்தை அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாநாடுக்கே எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும் அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். நேற்று இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன நடந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஒரு இதை சொல்லியிருக்காங்க, பேனர்லாம் எடுக்கணும், பர்மிஷன் இல்லாமல் எடுக்கணும். அப்போ மற்ற கட்சி எல்லாம் பர்மிஷன் வாங்கி தான் பேனர் வைக்கிறாங்களா? தெரு அந்த ரோடு ஃபுல்லாக பேனர் அடிச்சு நேம் போர்டு மறைக்கிற அளவுக்கு வைப்பாங்களா? அப்போ இவங்களை மட்டும் இது பண்ணாங்கன்னா அப்போ அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு
நீங்க இந்த கடைகள்லாம் சுற்றி சுற்றி திருவிழா மாதிரி கடை இருக்குன்னு சொல்றத பார்க்கையில எனக்கு ஒன்று தோணுது, ஒருவேளை திமுகவுடைய மாநாடா இருந்தா ஒரு கடை கூட இருக்காதோ?
இல்லை, கண்டிப்பாக இருக்காதுங்க. அச்சு புடிடுவாங்க. என்னங்க நீங்கள் பேசுறீங்க? அது ஓ டிஎம்கே வைக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்ற மாதிரி திமுக வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு வியாபாரி கூட இங்கே நல்லா இருக்க முடியாது. ஏன்னா அவங்களே வந்து ஓசியில் வாங்கிட்டு போயிட்டு ஓசியில் சாப்பிட்றது, அடிச்சு பிடிங்கின்னு இந்த மாதிரி பண்ணிட்டு போறதுனால தான். ஆனால் இங்கே பாருங்களேன், எல்லா வியாபாரிகளும் மூஞ்சிலையும் எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்க. இன்னும் நாளைக்கு இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து வியாபாரம் பண்ணி எங்கெங்க எல்லாம் தர்மபுரியிலேருந்து வராங்க. நான் கேட்டேன், ஒரு 2-3 வியாபாரிகளை கேட்டேன், எங்கேருந்து வரீங்கன்னா ஒருத்தர் தர்மபுரின்றாரு, ஒருத்தர் கிருஷ்ணகிரின்றாரு, ஒருத்தர் நான் ஒசூர்லேருந்து வரேன் அப்படின்றாரு. எங்க இருந்து எங்க வர இருப்பாங்க. ஏன்னா அவங்க வியாபாரம் இங்க வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும், அன்னைக்கு ஒரு நாள் நம்மளோட பொழப்பு நல்லா இருக்கும் நம்பி வர்ற காரணம் வந்து விஜயானா தான். இது முக்கியமான காரணம் வந்து விஜயானா. இது வேற எந்த கட்சியிலுமே நடக்காது, இது வேற எந்த கட்சியிலுமே செய்யவும் மாட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான வியாபாரிங்களுக்கு இடத்த கொடுத்து பண்ண மாட்டாங்க. இதுதான் முதல் தடவை நான் பாக்குறதுக்கு, இதான் முதல் தடவை.
இப்போ 2026 டிவிகே தான், திமுகவுக்கு வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பாங்க இதுல என்ன மாற்றம்? இது டிவிக்கே தான். இங்க எல்லாரும் சொல்லுவாங்க 200 பிளஸ்லாம் எடுப்பேன் அப்படின்னு. இங்க டிவிக்கே தான், தவெக தான். விஜய் முதலமைச்சரா உட்கார்றது வந்து இல்ல 200% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நாளைக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆயிடும். இப்போ நான் 200% சொல்றேன். நாளைக்கு மக்கள் கடலை பார்த்துட்டு
இந்த 200 நம்பிக்கையா பேராசையா?
நம்பிக்கை, பேராசை வேற, நம்பிக்கை வேற.
நம்பிக்கை
இது நம்பிக்கை. நாளைக்கு நான் 200 சொல்றேன். நான் என்னோட மனசுல இருந்து நான் சொல்றது வந்து 200. நாளைக்கு மக்களோட கடலை பார்த்து 200 பிளஸ்ஸா 200ஆன்றது நீங்களே தெரிஞ்சுங்க
இல்லை. அந்த இடத்துல தான் எப்படி 200 எடுப்பீங்க? இப்போதான் புது புது திட்டம், ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலினுங்கிறாங்க, வீடு தேடி அரிசி பருப்புலாம் கொடுக்குறோங்கிறாங்க.
சார். இதுக்கு முன்னாடி எல்லாம் எங்க போனீங்க? 4 வருஷம் என்ன பண்ணிருந்தீங்க?
4 வருஷம் ஆனாலும் இப்போ பண்றாங்கல்ல.
4 வருஷம் எங்க போனீங்க? இன்னைக்கு வந்து நான் உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் பயணிக்கிறார், இந்த திட்டம் பண்றேன், அந்த திட்டம் நிறைவேற்றுறேன். இவங்க 4 வருஷம் என்ன பண்ணி தூங்கி இருந்தீங்களா வீட்டுல?
இல்லை, தினம் தினம் இப்போ ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கையில ஒவ்வொரு திட்டத்தோட எந்திரிக்கணும்.
இப்போதாங்க, அது இப்போதாங்க, இந்த ஒரு வருஷமா தான். என்னைக்கு விஜய் அண்ணா மாநாடு முதல் மாநாடு போட்டதுல இருந்து உள்ள கீழே டவுசர்லாம் கழட்டி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ நம்ம என்ன பண்றது தெரியல, யாரை வேணாலும் வாரி உள்ள போட்டுக்கிறது. அதாவது ஒரு ஒரு பெரிய சக்தி ஒன்று உண்டாயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆல்ரெடி இருக்கவங்க வந்து யாரெல்லாம் வா பரவாயில்ல வா, யாரையும் விடக்கூடாது, வா நீ வா நீ வா நீ வா அப்படின்னு சொல்லி உள்ள இழுத்து போட்டுப்பாங்களா, அந்த மாதிரி தான் இப்போ அங்கே ஓடிட்டு இருக்கு. அதனால இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, புது புது திட்டங்கள், புது புது மக்களுக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு புதுசா இன்னைக்கு ஆரம்பிச்சேன். இவ்வளவு நாள் எங்கங்க போனீங்க? 4 வருஷம் எங்க போனீங்க? இது 5வது வருஷம், இது 4 வருஷம் என்ன பண்ண தூங்கி இருந்தாரா வீட்டுல? இப்ப மட்டும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் வந்துட்டாரு, ரோட்ல நடக்கிறாரு, வீட்டுல நடக்கிறாரு, இதெல்லாம் என்ன? இப்போ இவ்வளவு வருஷமா தூங்கிட்டு மக்கள் யாருங்க போய் பார்த்தா இது வரைக்கும்?
திட்டங்கள் இவ்வளவு திட்டங்கள் கொடுத்தாலும் மக்கள்கிட்ட கிடைக்காது. இல்லை, யார் பார்த்தாங்க இல்லை ஒரு கேள்வி எனக்கு வருது என்னன்னாக்க, இவ்வளோ பிரச்சனைகள், தூய்மை பணியாளர் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரையில சின்ன சின்ன கட்சியாக இருக்கட்டும் பெரிய கட்சியாக இருக்கட்டும் எல்லாரும் களத்தில் போய் சந்திக்கிறாங்க.
இல்ல தூய்மை, நீ ஒரு சின்ன திருத்தம், நீங்க தூய்மை பணியாளர் பிரச்சனைன்னு சொன்னீங்களே, நல்லா நோட் பண்ணுங்க.
ஆனால் விஜய் அண்ணன் வந்து
12 நாள் அந்த போராட்டம் நடந்தது. என்னைக்கு விஜய் அண்ணா கூப்பிட்டு பேசினாங்களோ அதுக்கு அடுத்த நாள் அமைச்சர்கள் வந்து பேசுறாங்க, சமரசம் பேசுறாங்க. அன்னைக்கு மறாவது நாள் வந்து நைட்டோட நைட்டா பிரச்சனையா எவ்வளவு பெருசாகும் எல்லாருக்குமே தெரியும். அடிச்சாங்க, ஸ்டேஷன் லாக் பண்ண.
இல்லை அதான் இவங்கெல்லாம் வந்து பேசுனாங்க, எல்லாரும் வராங்க. ஆனால் விஜய் அண்ணன் மட்டும் எல்லா போராட்டங்களும் அவருடைய அலுவலகத்தில் போய் சந்திக்கிற அளவுக்கு இருக்குல்ல.
இல்ல, அதாவது அவங்க தூய்மை பணியாளர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க வந்தீங்கன்னா இதை வந்து திசை திருப்பிடுவாங்க. உங்க அண்ணா விஜய் அண்ணா வந்து அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்துறாங்க. அந்த கூட்டத்தை யார் கண்ட்ரோல் பண்றது? யார் கண்ட்ரோல் பண்ண? யாரோட வேலை? கவர்மெண்டோட வேலை.
காவல்.
அந்த வேலை செய்ய மாட்டாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, அந்த இப்ப இந்த மாதிரி பர்மிஷன் இல்லாம வாங்கிட்டீங்க, அப்போ போராட்டம் பண்ணிட்டீங்க, கூட்டம் சேர்ந்து மக்கள் பொதுமக்கள் பாதிப்பு ஆயிடுச்சு அப்படின்னு இந்த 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 போராட்டத்தை திசை திருப்பி இது ஒரு ரொம்ப ரொம்ப சப்ப கதையாக்கி ஒண்ணுமே இல்லாம திசை திருப்பி முடிச்சிட்டு இருப்பாங்க.
அப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பும் மக்களுக்கு இடையூறு வரக்கூடாதுன்னு ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து விஜயண்ணன்
பார்த்து பார்த்து செய்யறாருங்க. இப்போ நீங்க ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, எந்த மாநாட்டுல பைப்பு போட்டு தண்ணி கொடுக்குறாங்க?
எங்கேயும் கிடையாது.
இது வந்து எதுக்காக? அதாவது ஒரு ஒரு இது சொல்லுவாங்க, மக்களோட பிரச்சனையை யோசிக்கிறவன் தான் தலைவன். இவர் மக்களோட பிரச்சனையை யோசிக்கிறதுனால ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஒரு ஒரு அடியும் எடுத்து எடுத்து வைக்கும்போது 1000 தடவை யோசிச்சு தான் வெளியே விடுவார். ஒரு அறிக்கையை விட்டா கூட அந்த அறிக்கைக்கு 1000 தடவை யோசிச்சு தான் அவர் விடுவார். மக்கள் இதனால என்ன பிரச்சனை, இப்ப நான் அந்த இடத்துக்கு வந்தேன்னா மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஆகுமா, அப்ப நம்ம அதை போகாம என்ன அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜியா நம்ம மூவ் பண்ணலான்றதான் அவர் விஜய் அண்ணா யோசிச்சு மூவ் பண்றாரு. மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது செய்யணுமோ அந்த அளவுக்கு அவர் செய்யறாரு.
மிக்க மகிழ்ச்சி. நாம் உங்களுடைய இந்த மாநாடும் 2026 தேர்தலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.